கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு நேரில் சென்று ஆறுதல் கூறாத விஜய் மனிதாபிமானம் உள்ளவரா என அமைச்சர் துரைமுருகன் கேள்வி எழுப்பியுள்ளார். வேலூரை அடுத்துள்ள காட்பாடி இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், மனிதாபிமானம் மாண்பு இல்லாமல் சட்டமன்றத்தில் அரசியல் ஆதாயம் தேடுகிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என விஜய் பேசியது குறித்து எழுப்பப்பட்ட கேள்விக்கு இவ்வாறு பதிலளித்தார். கொடநாடு விவகாரத்தில் அஞ்ச மாட்டேன் என்று இ பி எஸ் கூறியது குறித்த கேள்விக்கு சட்டம் என்ன சொல்கிறதோ அதை தமிழக அரசும் செய்யும் என்றார்.
அவர் அவர் நிலைமை அவர் சொல்கிறாரு, அது என்னங்கிறாரு. ஆனால் சட்டம் என்ன சொல்லுதோ அது சர்க்கார் செய்யும். நாற்பத்தி ஓரு பேர் போய் கரூரில் சாகிறதுக்கு காரணமாக இருந்துட்டு ஒரு வீட்டுக்கும் போய் நன்றி சொல்லாமல் பார்க்காம இருக்கிற அவர் ரொம்ப மனிதாபிமானம் உள்ளவர். நாங்கள் மனிதாபிமானம் இல்லாதவர். அவர் பாவம் எதையாவது சொல்லுவார், நல்ல மனுஷன், அவன் சொல்லி கொடுக்குறாங்க சொல்லிடுறாரு, அவ்வளோதான். அது அவங்க கட்சி விவகாரம், அவங்க கட்சி விவகாரம். செங்கோட்டையன் எம்ஜிஆர் காலத்திலிருந்து இருக்கிறவர் தான், இல்லை இல்லைன்னு சொல்ல. ஏன் இப்படி ஒரு முடிவெடுத்தார்ன்றது அவருக்கு தான் தெரியும். ஓ, உண்மை வெளியே வந்துவிட்டது, அவ்வளோதான். அவர் அவர் நிலைமை அவர் சொல்கிறாரு, அது என்னங்கிறாரு. ஆனால் சட்டம் என்ன சொல்லுதோ அது சர்க்கார் செய்யும். நாற்பத்தி ஓரு பேர் போய் கரூரில் சாகிறதுக்கு காரணமாக இருந்துட்டு ஒரு வீட்டுக்கும் போய் நன்றி சொல்லாமல் பார்க்காம இருக்கிற அவர் ரொம்ப மனிதாபிமானம் உள்ளவர். நாங்கள் மனிதாபிமானம் இல்லாதவர். அவர் பாவம் எதையாவது சொல்லுவார், நல்ல மனுஷன், அவன் சொல்லி கொடுக்குறாங்க சொல்லிடுறாரு, அவ்வளோதான். அது அவங்க கட்சி விவகாரம், அவங்க கட்சி விவகாரம். செங்கோட்டையன் எம்ஜிஆர் காலத்திலிருந்து இருக்கிறவர் தான், இல்லை இல்லைன்னு சொல்ல. ஏன் இப்படி ஒரு முடிவெடுத்தார்ன்றது அவருக்கு தான் தெரியும். ஓ, உண்மை வெளியே வந்துவிட்டது, அவ்வளோதான்.